அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம நில அளவையை பற்றி பார்க்க போகிறோம். யூடியூப்பில் வந்து அதிகமாக நேரம் கொடுக்காததால் குறைவான நேரம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த டைமில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது ஒரு சென்ட்டுங்கிறது 436 சதுரடி. அதாவது ஒரு சென்ட்டுங்கிறது 436 சதுரடி. ஒரு ஏக்கருங்கிறது 43,560 சதுரடி. அதாவது மீண்டும் ஒரு ஏக்கருங்கிறது 43,560 சதுரடி. இந்த சென்டில் அரை சென்ட்டுங்கிறது 218 சதுரடி. அதே மாதிரி கால் சென்ட்டுங்கிறது 109 சதுரடி. இப்போது சதுரடி கணக்கில் வந்து நம்ம கிராமத்தில் சதுரடி கணக்கில் தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கிராம கணக்குகள்லாம் வந்து இப்போ சதுரடி போடாமல், அடி கணக்கில் போடாமல் மீட்டர் கணக்கில் போட்டிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற கணக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா அந்த மீட்டரை அப்படியே அடியை கன்வெர்ட் பண்ணிப்போம். அதுக்கு சில கணக்குகள்லாம் இருக்குது. அதனால் இந்த 436 சதுரடிங்கிறது நீங்கள் நீளம் அதிகமாக இருந்து அகலம் குறைவாக இருந்தாலும் சரி, அல்லது அகலம் குறைவாக இருந்து நீளமாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்கொயர் சதுர வடிவமாக சதுர ஸ்கொயராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி பெருக்கினாலும் இந்த 436 சதுரடி வந்தால் அது ஒரு சென்ட். அதாவது நான் மீண்டும் சொல்கிறேன், நீளம் அதிகமாக இருந்து அகலம் குறைவாக இருந்தாலும், அகலம் குறைவாக இருந்து நீளம் அதிகமாக இருந்தாலும், அல்லது அந்த மனை சதுர வடிவில் இருந்தாலும், எப்படி நீங்கள் நீள அகலத்தை பெருக்கினால் 436 வருமோ அதுதான் ஒரு சென்ட். இப்போ அதே மாதிரி ஒரு ஏக்கருங்கிறது 43,560 சதுரடி. ஒரு ஏக்கர் 43,560 சதுரடி. இதில் பாதி சதுரடி தான் வந்து அரை ஏக்கர். கால் ஏக்கருக்கு அதில் பாதி சதுரடி தான் கால் ஏக்கர். இப்போ ஒரு 10 சென்ட்டுக்குனாக்கா உடனே 43,360 சதுரடின்னு கரெக்டாக சொல்லிடலாம். ஒரு சென்ட் 436 சதுரடினா நீங்கள் எத்தனை சென்ட் வேணுமோ அத்தனை சென்ட்டை போட்டு பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு மொத்த சதுரடி கிடச்சிரும். ஓகே, அடுத்த.